மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எபிசோடு வியூஸே வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் வந்து லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். இருக்கிற எல்லா லட்டியும் வந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அவங்க சந்தோஷம் வந்து கேட்குறாங்க நம்ம கௌதம் கிட்ட, என்னப்பா ரொம்ப ஹாப்பியாக இருக்க போல இருக்கு, கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியதானே நம்ம மதுமிதாவை பற்றி, அவளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னடா இருக்குது, அவெல்லாம் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, நான் என்னை விருப்பப்பட்டு இந்த கல்யாணம் வந்து பண்ணுறேன்னா தங்கச்சி கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னா அம்மா வந்து சொன்னாங்க, அந்த வீட்டு பொண்ணு நம்ம வீட்டில் வந்து வாழ்ந்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க, அதனால தான். என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேரும் எப்படி தான் ஒத்துமையாக இருக்க போகிறாங்கன்னு நினச்சாலே வந்து கவலையாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சந்தோஷம் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாயா வந்து கொஞ்சம் கோவமாக வந்து இருக்காங்க. இது எல்லாத்தையும் அவங்க அம்மா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. யார்கிட்ட இவ்வளோ கோவமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஜீவா கிட்டேன்னு தெரிஞ்சோன்னே நிச்சயம் இவ அடுத்த பிரச்சனையை கொண்டு வராமல் விட மாட்டாப்புல இருக்கே, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போதே அப்போன்னு பார்த்து நம்ம ஜீவா வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. ஏய் இது நம்ம ஃபஸ்ட்டு டைம் வெளியில் போயிட்டு வரலாமா, இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போனதே இல்லையா? ஆமாம் போனதே இல்லை. என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் வந்து கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது இந்த மீட்டிங் வந்து ஸ்பெஷல் தானே, கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆக போகுதுன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நீ என்னோட மனைவியாக வருவ, ஆனால் லவ்வராக வர முடியாதுல்ல, அதுக்காக தான் இன்னொரு வாட்டி என்னை அடித்தேன்னு வச்சுக்கியே நான் உன்னை ரிஜெக்ட் பண்ணிடுவேன், இந்த கல்யாணமே வேணான்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க நம்ம சகுந்தலா. இவளாம் சத்தியமாக திருந்தவே மாட்டா, கூடிய சீக்கிரம் பிரச்சனை இழுக்காம விட மாட்டா, அடுத்தது நான் என்ன சொல்லி சமாளிப்பேனே தெரியலையேங்கிற மாதிரி சகுந்தலா வந்து அவங்க ரூமுக்கு வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து சூர்யா அவங்க பையன் வந்து வராங்க. என்னம்மா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நடந்ததெல்லாம் வந்து சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. நிச்சயம் மாயா ஜீவாவை பற்றி தானே யோசிச்சுட்டு இருக்க, எனக்கே நல்லா தெரியுமா என்ன, அவங்க ரெண்டு பேரும் வெளியில் போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க, ஆனால் எப்படி இருந்தாலும் மாயா வந்து வம்படியாக சண்டை இழுக்காம விடவே மாட்டா. ஆமாண்டா இந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து வைக்கிறதுன்னு தெரில, இதுக்கு ரெண்டே ரெண்டு வழிதாம்மா, மாயாவை இந்த இடத்துக்கு போவே கூடாதுன்னு சொல்லி கட்டன் ரிட்டா சொல்லிடு, மாயா முன்னாடி நான் ஆர்டர் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சகுந்தலா. ஏய் அவள் என்னை விட 2 மடங்கு கோவக்காரிடா, நான் ஏதோ பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அவ்வளோதான் தெரியுமா. அப்படின்னா நான் என்னோட ரெண்டாவது ஆப்ஷன் வந்து சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் போனால் நிச்சயம் வந்து சண்டையும் சச்சனும் வந்துச்சுன்னா இந்த கல்யாணம் நின்று போச்சுன்னா நம்மள எல்லாரும் வந்து கேலி கூத்தா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ ஏன் கௌதமியும் மதுமிதாவையும் சேர்த்து வந்து அவங்க கூட வந்து அனுப்பக்கூடாது, அவங்க மெச்சூரிட்டியாக வந்து நடந்துப்பாங்க, இவங்க ஏதாவது சண்டை போட்டால் கூட அண்ணன் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க வெறும் சிரித்து பேசிட்டு மட்டும் இருப்பாங்கல்ல சண்டை போடாமல். இது ஒரு நல்ல ஐடியா. ஆனால் கௌதம் எப்படி சமாதானம் படுத்துவீங்க, மதுமிதாவோட வெளியில் போயிட்டு வான்னா அண்ணன் வந்து கேட்பாங்களா? சரிடா நான் பர்ஃபார்ம் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு சகுந்தலா வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க கௌதம் முன்னாடி. அம்மா எதுவும் முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் தானா? ஆமாம்மா பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு போகணும், ஏற்கனவே வந்து நம்ம பல மடங்கு தானே இருக்கோம், இருந்தாலும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்கணுமா, இல்லாட்டி பின்னாடி வரவங்க வந்து நம்மளை ரீச் பண்ணிட்டா ரொம்ப கஷ்டம் இல்லை. அதனால தான் சரிப்பா நீ மதுமிதாவை பற்றி புரிஞ்சிக்க வேணாமா, ரெண்டு பேரும் வெளியில் எங்கேயாவது போயிட்டு வாங்க. நம்ம ஜீவாவும் மாயாவும் வெளியில் வந்து போகிறாங்க, அவங்க கூட போக வேண்டியதானே நீங்கள் ரெண்டு பேரும். அம்மா அவங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க, போயிட்டு வருவாங்க, சிரித்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் எதுக்குமா, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போகணுன்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. மதுமிதாவை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கல்யாணத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சகுந்தலா. அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியுமா, அவள் ஒரு கோவக்காரி. இன்னொன்று நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோன்னு வச்சுக்கிங்க, அது தப்புன்னு நம்மக்கிட்டே வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாம்மா. அதனால் அவளெல்லாம் கூடிய சீக்கிரம்லாம் மாற்றவே முடியாது. அவள் கிளாஸ்க்குள்ளே வந்து பாடம் எடுக்கிறத விட வெளியில் வாயை திறக்க ஆரம்பித்தா நிப்பாட்டவே மாட்டா. அழகாக நமக்கு அசந்து தூக்கமே வந்துடும்னா பார்த்துக்கிங்க. ஏய் இதெல்லாம் பத்தாதுப்பா, அவளுக்கு பிடிச்ச கலர் என்ன, அவளுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன, அவருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. சும்மா வந்து எதிர்த்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் மாதிரியே வந்து பேசுனா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிம்மா நீங்கள் வந்து வருத்தப்படக்கூடாது, நான் வந்து போயிட்டு வரேன். எனக்காவெல்லாம் ஒன்றும் போக வேணாம் கௌதம், நீ போகிறதா இருந்தால் போ, இல்லாட்டி விட்டுரு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா நான் உங்களுக்காக வந்து போகிறேம்மா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. நம்ம கௌதம் அப்பாடா இவங்கிட்ட அம்மா சென்டிமெண்ட்டாவது ஒர்க் அவுட் ஆகுதே, சரி இது மாதிரி லைட்டாக வந்து அப்பப்போ வந்து கண்ணை கசிக்க அழுது இவங்கிட்ட வந்து சாதிச்சுக்க வேண்டியதான், என்ன பண்ணுறது, எல்லாம் மாயாவோட வாழ்க்கைக்காகவும் ஜீவாவோட வாழ்க்கைக்காகவும் தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி என் பொண்ணு கடைசி நேரத்தில் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா என்ன பண்ணுறது, ஜீவா போல் ஒரு மாப்பிள்ளை மாயாவுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கவே மாட்டாங்கிற மாதிரி தான் நம்ம மாயா வந்து அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ரெண்டு பேரும் வந்து போகலான் இருக்காங்க. ஆனால் கடைசியில் அம்மா இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. மதுமிதா இல்லை வரலன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ, அச்சச்சோ அவளை வேற சமாளிக்கணுமாடா, இது தெரியாமல் போச்சேன்னு சொல்லி நம்ம சகுந்தலா வந்து மதுமிதாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. கௌதம் வந்து வரானா, உன்னை கூட்டிகிட்டு வந்து வெளியில் போகணுன்னு, அதனால் இன்னைக்கு ஒரு நாள் வந்து காலேஜுக்கு வந்து லீவ் போட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நான் வந்து பாடம் எடுக்கணும். ஏம்மா ரெண்டு பேரும் நிம்மதியாக எங்கேயாவது வெளியில் போயிட்டு வாங்க, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுப்பீங்கன்னு நினச்சா என்னம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கே, உன்னை பிக்கப் பண்ண தான் வந்துக்கிட்டு இருக்கான் கௌதம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போகிறீங்க, அது உங்களுக்கு தெரியுதா, ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சமாவது புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னது அத்தை வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காங்களே, சரி இன்னைக்கு ஒரு நாள் தானே பெர்மிஷன் வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல லீவை போட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. காரில் வந்து ஏறலான் இருக்காங்க நம்ம ஜீவாவும் மதுமிதாவும். அப்பன்னு பார்த்து மாயா நீ வந்து ஃப்ரண்ட் சீட்டில் வந்து உட்காரு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மானு இருண்ணே, எனக்கு எங்கே உட்காருன்னு எனக்கு தெரியும், யாரை ஃப்ரண்ட் சீட்டில் உட்கார வைப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்ண்ணே, நீ சும்மானு இருங்கிற மாதிரி மாயா வந்து பேசிட்டு, அண்ணி வாங்க அண்ணி நீங்கள் முதல்ல ஃப்ரண்ட் சீட்டில் வந்து உட்காருங்கன்னு சொல்லி நம்ம மதுமிதாவை வந்து ஃப்ரண்ட் சீட்டில் வந்து உட்கார வைக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஜீவாவும் நம்ம மாயாவும் அப்படியே நெருக்கி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இது நம்ம கௌதமுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. பின்னாடி கண்ணாடி வழியாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாயா வந்து முத்தம் கொடுக்கலான்னு வராங்க. அப்பன்னு பார்த்து ஏ ஏ ஏங்கிற மாதிரி கத்துறாங்க நம்ம கௌதம். அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன ஆச்சு, எதுக்காக அப்படி கத்துறாங்க? இல்லைங்க சும்மாதான், இதெல்லாம் சொன்னால் அவங்களுக்கு புரியாது. என்னது புரியாது? அப்படி இவங்களோட கவனம்லாம் எங்கே இருக்குன்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம மதுமிதா. நெருங்கி வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ இடம் இருந்தோம் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி கண்ணாடி வழியாக பார்க்கறத வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துருக்கதை பார்த்து தான் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்களா, எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம மதுமிதாவும் வந்து புரிஞ்சுக்கிட்டு க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. சாப்பிட்ற இடத்துக்கு 4 பேர் ஒரே பெஞ்சில் உட்காடுறாங்க. அண்ணே சூப்பர்ண்ணே, மீட்டிங்க்கு எதுவும் ஆள் எதுவும் கூட்டிகிட்டு வந்திருக்கியா? உன்னோட பொண்ணான நேரத்தை வந்து இவ்வளோ வேஸ்ட் பண்ண மாட்டியே. ஆமாம்ப்பா, இது ஒரு நல்ல ஐடியா. இன்னும் 4-5 பேர் வந்திருந்தாங்கன்னா நிச்சயம் கான்ஃபரன்ஸை நான் இங்கேயே முடிச்சிருப்பேன். அடுத்த வாட்டி ட்ரை பண்ணுறேன். அண்ணே நான் சும்மா கேட்டால் நீ என்னென்ன ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க? நீங்கள் 2 பேர் தனி டேபிளில் உட்காருங்க, நாங்கள் 2 பேர் தனி டேபிளில் வந்து உட்காடுறோம். அப்போ தானே பேசிக்கிட்டு இருக்க முடியும். எதுக்கு பேசணும்? 4 பேர் ஒத்துமையாக இங்கேயே உட்காந்து பேசலாமே. 4 பேர் ஒத்துமையாக இங்கேயே உட்காந்து பேசுறதுக்கு நம்ம வீட்டு டைனிங் டேபிள் இருக்கே, இங்கே ஃப்ரீயாக பேசலாம் தானே இங்கே வந்திருக்கோம். என்னென்ன புரிஞ்சிக்கவே மாட்டியா? இல்லைம்மா, நம்ம 4 பேர் இங்கேயே உட்காரலாங்கிற மாதிரி தான் கௌதமும் மதுமிதாவும் பேசுகிறாங்க. உடனே பேரரை வந்து கூப்பிட்றாங்க. ஒரு சின்ன ஒரு சஜஷன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஜீவா பேரில் வந்து புக் பண்ண டேபிள் எங்கே இருக்குது? அங்கே இருக்குது. ஆனால் நீங்கள் 2 பேரும் இங்கேயே உட்காந்துட்டு இருங்க, நாங்கள் அங்கே போகிறோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜீவாவும் நம்ம மாயாவும் வந்து அந்த இடத்துல தனியாக வந்து உட்காடுறாங்க. நீ இந்த ட்ரெஸ்ஸில் வந்து ஏஞ்சல் மாதிரி இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி மாயா வந்து வெகுவாக வந்து கவர்ன மாதிரியே பேசுகிறாங்க. அப்படியா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது நம்ம கௌதமோட மனசு ஃபுல்லாக வந்து மாயா எப்படி இருக்கா அவங்களே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் நினச்சி வந்து மதுமிதா வந்து க்யூட்டாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் இப்படி பாட்டமாயி நாம் பார்த்ததே இல்லையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயா கையை வந்து பிடிக்கிறாங்க நம்ம ஜீவா. அதே மாதிரி ஜீவா கையை வந்து பிடிக்கிறாங்க மாயா. ஐயோ காருக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஏதாவது சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ என்னடா பண்ணுறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.